Welcome to Arasu Farm. அன்பு உள்ளங்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்றைய பதிவு கத்தரி செடி சாகுபடி. கத்தரி செடி எப்படி சாகுபடி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? அதாவது முதல்ல இடத்த தேர்வு பண்ணணும். எந்த இடத்துல செடி நடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த நல்ல சூரிய ஒளி படக்கூடிய இடமாட்டம் என்ன செய்யணும், தேர்வு பண்ணணும். தேர்வு பண்ணி வச்சுட்டு அடுத்தால விதை தேர்வு. தரமான குவாலிட்டியான விதை எங்கே வாங்கலாம்? உரக்கடையில் வாங்கலாம் அல்லது தோட்டக்கலை துறையில் வாங்கலாம். தோட்டக்கலை துறையில் வாங்குகிற வித்து வந்து தரமாக குவாலிட்டியாக இருக்கும். அதனால் தோட்டக்கலை துறையில் வாங்கலாம். ஓகேவா? வாங்கிட்டு வந்த விதையை சூரிய ஒளி படக்கூடிய ஒரு இடத்த தேர்வு பண்ணி நல்லா நம்பட்டி வச்சு கொத்தி விதையை பாவணும். விதையை பாவி விதை முளைப்பதற்காக சிறிது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளிக்க தான் செய்யணும். தெளித்து அழகாக முளைக்க வைக்கணும். அது ஒரு 20-25 நாளான உடனே என்ன செய்யும், 2 இலை விட்டு அழகாக தழுத்து வரும். 2-3 இலை விட்டோடனே நம்ம தோட்டம் அமைப்பதற்கு இடம் தேர்வு பண்ணி வச்சுருப்போம்ல, அதை ஏர் ஓட்டி வச்சுருப்போம், அப்படி தானே? அதை நீள வாக்கில் பாத்தி அமைக்கணும். எல்லா வீடியோலையும் நான் சொல்லது இதுதான். நீளமாக என்ன செய்யணும், நீள வாக்கில் பாத்தி அமைக்கணும். நீள வாக்கில் பாத்தி அமைச்சு அந்த மேடான பகுதியில் நாற்றுக்கு நாற்று இடைவெளி 2 அடி, 2 அடி இடைவெளி தேவை. 2 அடி இடைவெளி தேவை. காரணம் என்னென்னா, கத்தரி நாற்றை பொறுத்த மட்டும் செடி பெருசாக வளரும். 2 வருடம் வரை அந்த பயிரை நம்ம விட்டு மகசூல் பெறலாம். ஒரு வருஷம்தான் நல்லா அருமையாக மகசூல் பெறலாம். நம்ம பார்க்கறத பொறுத்து நல்லா வந்துன்னா கூட ஒரு வருஷம் 2 வருஷம் கூட என்ன பண்ணலாம், மகசூல் பெறலாம். அதனால் அது பெரிய செடியாக வளரும் இல்லை, அதனால 2 அடிக்கு 2 அடி இடைவெளி. ஓகேவா? விட்டு நடணும். நட்ட அன்னைக்கே தண்ணி பாய்க்கணும். நட்ட செடிக்கு தண்ணி வேணும் இல்லை, தண்ணி பாய்க்கணும். அடுத்த நாள் தண்ணி பாய்க்கணும். அது வேர் விட்டு வாரது வர ஒரு நாள் விட்டு விட்டு தண்ணி பாய்க்கணும். கொஞ்சம் வேர் விட்டு அது வாரது நமக்கு பார்த்தாலே தெரியும் செடியை. அதுக்கு பிறகு என்ன செய்யலாம், 4 நாளத்தை ஒருக்கா, அப்புறம் 2 ஸ்டெப்பு வளர்ந்த பிறகு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா என்ன செய்யலாம், தண்ணி பாய்க்கலாம். ஓகேவா? அப்படி தண்ணி பாய்ச்சி கொண்டு வரணும். பிறகு 15 நாளைக்கு ஒருக்கா என்ன செய்யணும்னா கண்டிப்பாக புல் பரண்டே ஆகணும். புல் பரண்டாட்டா செடி ஓடி வளராது. அதனால் 15 நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக புல் பரண்டிடணும். பரண்டி ஒரு மாதத்துக்கு ஒருக்கா 20 நாளைக்கு ஒருக்கா மூடை தோண்டி என்ன செய்யணும்னா வேப்பம் புண்ணாக்கு வைக்கணும். வேப்பம் புண்ணாக்கு வச்சாதான் இந்த கத்தரி செடியை காப்பாற்றி கொண்டு வர முடியும். ஏன்னா மூட்டுப்புழு வரும் கத்தரியை பொறுத்த மட்டும். மூட்டுப்புழு வராமல் இருக்கணும்னா அதுக்கு பெஸ்ட்டு உரம் வேப்பம் புண்ணாக்கு. உர கடையில் கிடைக்கும். வாங்கி என்ன செய்யணும், மூட்டுக்கு மூடு கொஞ்சம் கொஞ்சம் வைக்கணும்.
வச்சு கொண்டு வரணுமா? அப்படி கொண்டு வரக்கூடிய காலகட்டத்தில் செடி ஓடி வளரும். என்ன செய்யணும்னா கொண்டை புழு வந்துடும். இந்த பார்த்தீங்களா செடி, இந்த கொண்டை எப்படி நிற்கி பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக இந்த கொண்டை நிற்குன்னு பாருங்கள். நீங்கள் ஒரே செடியை தான் நான் காணிக்கேன். இந்த கொண்டை அழகாக இருக்குது, இந்த கொண்டை அழகாக இருக்குது. பட் இந்த கொண்டையை பாருங்கள், ஒரே செடியில் 4-5 கிளைகள் இருக்குது. அது இந்த கிளை மட்டும் என்ன செய்திருக்கு, அந்த கொண்டை மட்டும் என்ன செய்திருக்கு, வாடி இருக்குது. இங்கே பார்த்தீங்களா புழு, கொண்டை புழு அதை தின்னாச்சு. அந்த குருத்து வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதனால என்ன செய்யும், புழு வந்து சாப்பிட்ரும். அதில் வந்து முதல்ல அந்த அந்த ஒரு பூச்சி வந்து முட்டை போடும். முட்டை போட்டு அது புழுவாக மாறி அந்த புழுவு என்ன செய்யும், அந்த கொண்டையை குருத்தை வந்து சாப்பிட்ரும். போச்சா, செடி போச்சு. ஆனால் மற்ற கொண்டையை பாருங்க எவ்வளோ நீட்டாக நிற்கும். ஒரே செடியில் உள்ள கொண்டை தானே. ஆனால் அந்த ஒரு கொண்டை என்ன செய்யுது, கொண்டை புழு சப்பியாச்சு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஐயா தின்னுட்டுன்னு நினச்சிட்டு பேசாமல் இருக்கக்கூடாது. வேப்பெண்ணெய் வாங்கணும். வேப்பெண்ணெய் வாங்கி தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணால் இந்த கொண்டை புழுலேருந்து நம்ம என்ன செய்யலாம், விடுதலை. பக்குவமாக பார்க்கணும். விவசாயம் பண்ணுறதுன்னா ரொம்ப கவனம். அதுலேயும் கத்தரி தோட்டம்னா ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்கணும். இல்லை எல்லாம் அப்படி தான், கொண்டை புழு வந்து போயிடும், காய்க்காது, காய்ப்பு திறன் குறைஞ்சிரும். இந்த செடி நடவு பண்ணி சரியாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருடத்திற்கு முன் செடி தோட்டம் அழகாக அடர்த்தியாக அருமையாக இருந்து பார்க்கறதுக்கு. இப்போ வந்து இங்கே பார்த்தீங்களா அவ்வளோ போயிட்டு செடியெல்லாம் போயிட்டு நான் கவாத்து பண்ணி தான் விட்ருக்கேன். ஏன்னா செடி வந்து வயதாகி ஒரு வருடம் ஆனோடனே வயதாகிட்டு, வயதானோடனே பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி நரைச்சிட்டு காய்ப்பு திறனும் இல்லாமல் மகசூலும் இல்லாமல் தோட்டமே சீரழிஞ்ச மாதிரி இருந்து அதை கவாத்து பண்ணி விட்டு பார்ப்போமேன்னு சொல்லி கவாத்து பண்ணினேன். ஆனால் இப்போ தழுத்து வருது. ஆனாலும் பழையது மாதிரி இல்லை. இந்த பார்த்தீங்களா இலையெல்லாம் புழு. இவ்வளோ பக்கம் பார்த்தப்புறம் இந்த நிலமை. அதனால என்ன பண்ணலான்னு நினைக்கிறேன்னா, இந்த செடியெல்லாம் பிடுங்கிட்டு நல்ல செடியை மட்டும் விட்டுட்டு நாசமாக நிற்கிறதெல்லாம் பிடுங்கிடணும். பிடுங்கி தூர போட்டுட்டு மாற்று பயிர். ஒரு இடத்துல ஒரு தோட்டம் போட்டோன்னா அடுத்த தடவை அதில் வேறு செடி தான் போடணும், கத்தரி செடி போடக்கூடாது. ஒரு வருடம் ஆனனால தான் நிலைமை இப்படி இருக்குது. ஒரு வருடத்துக்கு முன்னால் செடி பார்க்கறதுக்கு அருமையாக இருந்து காய்ப்பு திறனும் பரவாயில்லாமல் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் மார்க்கெட்டிங் நான் பண்ணினேன். இப்போ தான் வந்து அது ஒரு வருடம் ஆனனால வயதாயிட்டுல, அதனால தான் அதை கவாத்து பண்ணி விட்டு பார்ப்போமேன்னு நான் பண்ணி விட்டுருக்குறேன். இதில் பிரயோஜனம் இல்லைன்னா என்ன பண்ணிடுவேன், தோட்டத்தை மாற்றிட்டு வேறு தோட்டம். முதல்ல செடி வந்து அடர்த்தியாக அருமையாக நின்றுது. இப்போ வந்து அந்த இடைவெளி பார்த்தீங்களா, எல்லாம் இப்போ கவாத்து பண்ணி விட்டுட்டு ஆனால் தழுத்து வருது. பழைய நிலைமை வாரது கஷ்டம்தான். அதனால என்ன பண்ணணும், விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான். பக்குவமாக பார்த்து பக்குவமாக கொண்டு வந்தால் தான் அறுவடை பண்ணி எடுக்க முடியும். இல்லது விவசாயம் வந்து விவசாயத்துலேயும் கத்தரி விவசாயம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டம். கவனமாக கொண்டு வரணும். எனக்கு வந்து விவசாயம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் மஞ்சள் தோட்டம், நிலக்கடலை தோட்டம், வெள்ளரி தோட்டம், கத்தரி தோட்டம் இப்படி போட்டு நானே போட்டு நானே வீடியோ பண்ணுறேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? Okay, done.